இங்கே எழில் சொல்கிறாரு கோபிக்கிட்ட, வீட்டை விட்டு வெளியேறுங்க அப்படிங்கிறாரு. அதை சொல்கிறதுக்கு நீ யாருடா அப்படிங்கும்போது, இது எங்கள் அம்மாவோட வீடுங்க, நீ என்ன ஈ நீ யார் நான் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே வெக்கமாக இல்லையா அப்படின்னு கேட்குறாரு எழில் கேட்குறாரு அவங்க அப்பா பார்த்து. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, மேலே போய் ராதிகா கிட்ட சொல்கிறாரு, எல்லாரும் வெளியே போங்க வெளியே போங்கங்கிறாங்க, இனியாம்மா பார்த்தியா என்னை எப்படி பேசிட்டான்னு, வெளியே போங்க டாடி, இங்கே இருக்காதிங்க, எங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இருக்குது நீங்கள் இந்த வயசில் புள்ள பெற்றுக்கிறத பார்த்து அப்படின்ட்டு இனியா கூட என்னை ஒரு மாதிரி பேசிட்டா அப்படிங்கும்போது, இரு இரு ராதிகா நான் எங்கள் அம்மா கிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து பேச வர்றாரு. அவர் கோபி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எம்மா நான் போகணுமா வீட்டை விட்டு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க கிச்சனில் நிற்கிறாங்க. பாக்யா வந்து இவர் பேசுகிறத கேட்டுட்டு கிச்சனில் நிற்கிறாங்க. அவங்க நின்றுக்கிட்டு இருக்கவங்க அவங்க அங்கேருந்து வர்றாங்க. வந்து வெளியே போகிறீங்களா இல்லையா, இப்போ என்ன செய்யணும், இது எங்கள் வீடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் பணம் கொடுத்து தானே வாங்கினேன், அதுக்கு சாட்சி மாமா இருக்கிறார்ல, அத்தையும் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன இது உங்கள் வீடு உங்கள் வீடுங்கிறீங்க, நீங்கள் கட்டினீங்க எல்லாம் பண்ணீங்க, நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன், அதுக்கு மேலே இங்கே இருக்காதிங்க. உங்களுக்கே அசிங்கமாக இல்லையாங்க இன்னொருத்தர் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா? காசு வாங்கிட்டீங்கல்ல, ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்கிட்டோம்னா அந்த அந்த பொருள் வந்து நம்ம நமக்கு தான் சொந்தம், அது மாதிரி நினச்சிக்குங்க. நீங்கள் வந்து இப்போ வீட்டை விட்டு வெளியேறுங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, ரா பாக்கியா என்ன பண்ணுறாங்க, ராதிகா ராதிகான்னு கூப்பிட்றாங்க. ராதிகா கீழே இறங்கி வருது. நான் உங்ககிட்ட சொன்னேன்ல வீட்டை விட்டு வெளியேறுங்க, நீங்கள் என்ன நீங்கள் படித்த நீங்கள் தானே, உங்களுக்குமா இங்கே தான் தெரியலை அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. உடனே அப்படியே ராதிகா ஒரு மாதிரி நிற்கிது. நான் வெளியில் அவரை வர சொல்லிட்டேன், வீட்டை விட்டு போகலான்னு சொல்லிட்டேன், அவர் தான் அவங்க அம்மா அம்மான்னு தாங்கி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என்ன சொல்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் இதுக்கு என்ன அர்த்தம், அப்போ வர்றவங்க போகிறவங்க கிட்டையெல்லாம் நான் அவமானப்படணும்னு உங்களுக்கு அர்த்தமா அப்படின்னு சொல்லும்போது எழில் சொல்கிறாரு, ஏம்மா அவர் போவாகட்டி நம்ம வெளியே போயிடுவோம்மா, இவங்க இருக்கட்டுமா, அத் அதாவது பாட்டி இவங்க கோபி, கோபியோட ஒய்ஃப் இவங்க இருக்கட்டும், நம்ம வெளியேறுவோம் அப்படின்னு சொல்லும்போது செழியனும் அதான் சொல்கிறாரு, வாமா நம்ம போவோம், ஜெனி நீ கிளம்பு, நம்ம தனியாக போயிடுவோம் வா, அம்மா கூட போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து இவங்க சொல்கிறாங்க, ஈஸ்வரி இருங்க இருங்க, நான் தான் யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன்ல, என்ன செய்யலாங்கிறத, இன்னும் என்ன அத்தை யோசனை பண்ணுறீங்க நீங்கள், இவ்வளவு நாளாக நீங்கள் யோசனை பண்ணி யோசனை பண்ணி தான் அவர் என்ன சொல்லி வந்தார், உடம்பு சரியில்லைன்னு கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ உடம்பு நல்லா போயிடுச்சுல, அவங்க வீட்டுக்கு அவங்க போக வேணாமா, ஏன் என் வீட்டில் உட்காந்துருக்காங்க, என் வீட்டில் உட்காந்துட்டு என்னையும் அசிங்கப்படுத்துகிறாங்க, இப்போவும் நீங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா சரி வராத அத்தை, நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படிங்கும்போது அவர் வர்றாரு, தாத்தா வர்றாரு. ஏம்மா பாக்கியா நீ ஏம்மா வெளியே போகணும், நான் உனக்கு எப்போவும் நான் தாம்மா சப்போர்ட் பண்ணுவேன், நான் உனக்கு தாம்மா சப்போர்ட் பண்ணுவேன், நீ அதை நினச்சி வருத்தப்படாத, நீ தான் இங்கே இருப்ப, அவன் வெளியே போயிடுவான். ஏண்டா டேய் உங்கள் அம்மாவை நீ மயக்குனதெல்லாம் போதும், மயக்கி மயக்கி எல்லாம் பண்ணதெல்லாம் போதும், இப்போ வீட்டை விட்டு வெளியேறு, உனக்கு வெக்கமாகவே இல்லையாடா, இத்தனை தடவை சொல்கிறமே, இத்தனை பேர் சொல்கிறமே, உனக்கு வெக்கமாக இல்லை, வீட்டை விட்டு வெளியேறு அப்படிங்கும்போது ராதிகா சொல்கிறாங்க அங்கேன்னு வந்து, ஏங்க இதுக்கு மேலே நீங்கள் அசிங்கப்படணுமா, அசிங்கமாக இல்லையா, வாங்க வீட்டை விட்டு வெளியே. அவங்க சொல்கிறது உண்மை தானே பாக்யா சொல்கிறது, இது பாக்யாவோட வீடுங்க, நம்ம இருக்கக்கூடாது, ஏதோ உடம்பு சரியில்லை வந்தோம், இப்போ உங்களுக்கு உடம்பு நல்லா போயிடுச்சு, இப்போ நம்ம இருக்கிறது அவங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது நம்ம வந்து இருக்கக்கூடாதுங்க, வாங்க வெளியேறுவோம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தலையை குனிஞ்சிக்கிட்டு போகிறாரு கோபி. கோபி ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க.
நான் சொல்கிறேன் நீ வருத்தப்பட்டுக்காத கோபி, உன் பிள்ளைங்க உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்குள்ளே நீனே கிளம்பிடு. ஏன்டா நீ பண்ணது அசிங்கமான வேலை, அதுக்கு தான் நான் ராதிகா கிட்ட சொன்னேன் இந்த குழந்தைய அழிச்சிரு கலைச்சிரு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவள் கேட்கல. அதனால் என்னென்ன பாதிப்பு பார்த்தியா, நீ இந்த வயசில் உனக்கு பேரம்பேத்தி இருக்காங்க, இருக்கிற வயசில் நீ போய் புள்ள பெற்றுக்கிட்டா உலகம் என்ன பேசும்? அதுக்கு தான் நான் முன்கூட்டியே சொன்னேன். இப்போ இதெல்லாம் நடக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் சொன்னேன். என் பேச்சை நீங்கள்லாம் எங்கே கேட்குறீங்க? யாருமே கேட்குறது இல்லை வயசானவங்க பேச்சை அப்படின்னு ஈஸ்வரி பாட்டி சொல்லுது. உடனே தலையை குனிஞ்சுக்கிட்டு மேலே போகிறாரு. மேலே போய் ராதிகா கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கி அஷ்டமியாக இருக்குது ராதிகா, நாளைக்கு கிளம்புவோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் கோபி, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ கோபி என்ன பண்ணுறாரு, இந்த பாக்யாவை பழி வாங்கணும்னு மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கார்.